ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய பார்க்கவிருக்கும் தலைப்பு தஞ்சாவூர் பெரிய கோவில் கல்வெட்டு ரகசியங்கள். தஞ்சை பெரிய கோவிலில் காணப்படும் ஒரு கல்வெட்டு கூறும் சுவையான விவரம் இது. சோழ வம்சத்து அரசர் ஐவர், நாயக்கர் அரசர் பதினெட்டு பேர், மகாராஷ்டிர வம்ச அரசர் எட்டு பேர், ஆக முப்பத்தி ஓரு பேர் இந்த நாட்டை ஆழ்வார்கள். பின்பு கலியுகாதி ஐயாயிரத்தி நாற்பத்தைந்துக்கு மேல் ஆங்கில ஆட்சி முடிபெறும். அப்போது ஐரோப்பா கண்டம் ஐந்து பிரிவாகி சண்டை ஏற்படும். இந்நாட்டில் சமரச கட்சி ஏற்பட்டு பதினெட்டு ஆண்டுகள் நடைபெறும். பிறகு சாதி மத பூசல்கள் ஏற்பட்டு உயிர் சேதமும் பொருட்சேதமும் அதிகமாகி சமூகம் மடியும். பிறகு ஜப்பானின் உதயசூரியன் கொடியை நாட்டும். இவ்வாறு அக்கல்வெட்டில் கூறப்பட்டுள்ளது. இக்கல்வெட்டு எப்போது பொறிக்கப்பட்டது என்பது தெரியாது. இதில் கூறியுள்ளபடி சோழர், நாயக்கர், மகாராஷ்டிரர், ஆங்கிலேயர் ஆட்சி நடந்தது. பிறகு காங்கிரஸ் ஆட்சி நடந்தது. அதன் பிறகு உதயசூரியன் சின்னம் கொண்ட திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி வந்தது. இவை யாவுமே கல்வெட்டில் கூறியுள்ளபடியே நடந்துள்ளன. இந்த தகவல் பெங்களூரிலிருந்து வெளிவரும் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் இதழில் பிரசுரமாகி உள்ளது. இவ்வளவு பெரிய அதிசயம் பார்த்தீர்களா? நன்றி நண்பர்களே.